பாண்டவர்களும் இந்த விதிமுறையை எவ்வித பிசகுமின்றி கடைபிடித்தனர். ஆனால் விதி யாரை விட்டது? ஒரு நாள் ஒரு அந்தணன் அரண்மனை வாசலில் நின்று, ஏ பாண்டவர்களே, நீங்கள் ஆளுவது நாடா இல்லை காடா? என்ன அரசாங்கம் நடத்துகிறீர்கள்? பிரஜைகளை பாதுகாப்பவனே மன்னன். ஏ தர்மா, வெளியே வா, நியாயம் சொல் என்று கத்தினார். அந்தணரின் சப்தம் ஆயுத சாலைக்குள் இருந்த தர்மருக்கு கேட்கவில்லை. ஆனால் அரண்மனை உப்பிருக்கையில் உலவிக் கொண்டிருந்த அர்ஜுனனின் காதில் அந்தணனின் அவலக்குரல் கேட்டது. அவன் வேகமாக அந்தணன் நிற்கும் இடத்திற்கு வந்தான். அந்தணரே, மன்னிக்க வேண்டும். அண்ணா ஆயுதசாலையை பார்வையிட்டு கொண்டிருக்கிறார். தங்களுக்கு நியாயம் சொல்ல அவர் வரவேண்டும் என்பதில்லை. நானே பிரச்சனையை தீர்த்து விடுகிறேன். தங்களுக்கு ஏதும் அநியாயம் நேர்ந்து விட்டதா என்றான் கவலை தொனிக்க. வில்லாளி வீரனே, என் கறவை பசுக்களை இடையன் ஒருவன் பொறுப்பில் மேய்ச்சலுக்கு அனுப்பினேன். சில கள்வர்கள் அவனை அடித்து போட்டுவிட்டு பசுக்களை ஓட்டிச் சென்று விட்டனர். செழிப்புமிக்க ராஜாங்கம் நடத்துவதாக மார்த்தட்டுகிறீர்கள். ஆனால் திருடர்கள் நம் நாட்டுக்குள் வந்து விட்டார்களே. என் மாடுகளை மீட்டுத்தா என்றார். இவ்வளவுதாமே? உமது பசுக்களை மீட்டுத் தருவது என் கடமை. நீங்கள் அமைதியாக இல்லத்துக்குச் செல்லுங்கள். பசுக்கள் வந்து சேரும் என்று உறுதியளித்தான். அவசரமாக ஆயுத சாலைக்குள் புகுந்தான். அங்கே தற்செயலாக வந்திருந்த திரௌபதி அண்ணன் தர்மரின் அணைப்பில் இருந்தாள். அவளது முகத்தை கூட அர்ஜுனன் பார்க்கவில்லை. அண்ணனின் கால்களும் திரௌபதியின் சின்னஞ்சிறு அழகிய கால்களும் ஒன்றிணைந்திருப்பதை பார்த்து விட்டான். அதிர்ச்சியில் உறைந்து விட்டான். தர்மரும் திரௌபதியும் இணைந்திருந்த காட்சியை அர்ஜுனன் கவனித்ததாலும் மற்றவர்கள் யாரும் கவனிக்கவில்லை. அவன் நினைத்திருந்தால் இப்படி ஒரு சம்பவமே நடக்காதது போல மறைத்திருக்கலாம். பார்த்த ஒற்றையே பார்க்கவில்லை என்ற பொய் சாட்சி சொல்லும் காலம் இது. காரணம், நமக்கு அதனால் ஆபத்து வந்துவிடுமோ என்ற பயம், உயிர் மீது ஆசை. ஆனால் அர்ஜுனன் தர்மனின் தம்பி அல்லவா? அந்த தர்மத்தின் சாயல் இவன் மீது படிந்திருந்தது என்பதில் ஆச்சரியம் என்ன? அந்த பதட்டமான மனநிலையிலும் கடமையை அவன் மறக்கவில்லை. வில் அம்புவுடன் பசுக்களை கவர்ந்த சென்றத்தை தேடிச் சென்றான். சில நிமிடங்களில் அவர்களை பிடித்து விட்டான். பசுக்களை மீட்டு அந்தணர்களிடம் ஒப்படைத்தான். மனம் அலைப்பாய்ந்தது.
தர்மரும் திரௌபதியும் வரும் வரை காத்திருந்தான். நடந்த விஷயத்தை தலைகுனிந்து சொன்னான். அர்ஜுனனா, இதில் ஏதும் பாதகம் ஏதும் இல்லை. ஆயுதசாலைக்குள் சல்லாபத்தில் ஆய்ந்திருந்தது எனது குற்றம். மேலும் நீ வேண்டுமென்றே அப்படி செய்யவில்லை. அறியாமல் நடக்கும் தவறுக்கு மன்னிப்பு உண்டு. இது பற்றி கவலை கொள்ளாதே என்றார் தர்மர். அர்ஜுனன் மறுத்துவிட்டான். அண்ணா, தெரிந்து நடந்தது, தெரியாமல் நடந்தது என்ற வித்தியாசம் சட்டத்திற்கு கிடையாது. அது இருக்கவும் கூடாது. தெரிந்தே செய்துவிட்டு தெரியாமல் செய்தேன் என தப்பித்து கொள்ள இது வழிவகுக்கும். மேலும் சட்டத்தை வகுத்தவர்களே அதை மீறுவது என்பது நமக்குள்ள மரியாதையை குலைத்துவிடும். விதிமுறைகளின்படி நான் ஒரு வருட காலம் தீர்த்த யாத்திரை கிளம்புகிறேன். எனக்கு விடை கொடுங்கள் என்றான். தம்பியின் நேர்மையை எண்ணி பெருமை அடைந்த தர்மர் அர்ஜுனனுக்கு அனுமதி கொடுத்தார். தாயிடம் மற்ற சகோதரர்களிடமும் விடைபெற்று அவன் கங்கை கரைக்குச் சென்றான். கங்கை கரையில் மக்கள் வெள்ளம். அந்த வெள்ளத்தின் மத்தியில் ஒரு பேரழகி தன் தோழிகளுடன் நீராட வந்தாள். கலகலவென சிரிப்பொலி கங்கை கரையை நிறைக்க அவர்கள் ஆற்றில் இறங்கி நீராடினர். அர்ஜுனன் அவர்களை பார்த்தான். தோழிகள் சுற்றிலும் நின்று அவள் மீது தண்ணீர் வாரி இறைக்க வாழைத்தண்டிலும் வளவளப்பான வெண்ணிறக் கைகளால் அதை தடுத்து விளையாடினாள் அந்த கட்டழகி. அர்ஜுனனின் பார்வை அவள் மீது விழுந்தது. உலகில் இப்படியும் ஒரு பேரழகியா? இறைவா, உன்னை புரிந்து கொள்ளவே முடியவில்லையே. இவள் மட்டும் எனக்கு கிடைத்தால். அவள் சிந்தித்தபடியே அவர்கள் நீராடுவதை கரையில் இருந்து வேடிக்கை பார்த்தான். இந்த காதலுக்கு மட்டும் காலமும் கிடையாது, இடமும் கிடையாது, ஆளும் புரியாது. அந்த பேரழகியும் கரையில் வில் அம்பு சகிதம் நின்றிருந்த அந்த பேரழகியை பார்த்து விட்டாள். ராமபிரானும் சீதையும் நோக்கியது போல அவர்களின் கண்கள் கலந்தன. ஆ, எனது உலகில் கூட இப்படி ஒரு பேரழகனை கண்டதில்லையே. இவன் யார்? மணந்தால் இவனைத்தான் மணக்க வேண்டும். ஆனால் இவன் பூலோக வாசியாயிற்றே. நான் நாகலோகத்தவள் அல்லவா? இந்த உறவை யார் ஏற்பார்கள்? அவளது உள்ளம் கலங்கியது. தோழிகள் அவளது பார்வை சென்ற திசையை கவனித்தனர். அவர்கள் கேலி செய்ய துவங்கிவிட்டனர்.
எங்கள் தலைவியே, அந்த மாவீரனை கண் கொட்டாமல் பார்க்கிறாயே, அவன் மானிடன். அவனை நமது லோகத்திற்கு அழைத்து செல்ல முடியாது என்றனர். சிரிப்புடன், என் அன்பு தோழிகளே, அப்படி சொல்லாதீர்கள். கண்டவுடன் அவன் மீது காதல் கொண்டு விட்டேன். தேசங்களை மட்டுமல்ல, இனங்களை மட்டுமல்ல, உலகங்களையும் கடந்தது இந்த காதல். நான் அவனை அடைந்தே தீர வேண்டும். அவன் யாரென விசாரியுங்கள் என்றான். சாதாரணமாக தான் பேசுகிறாளோ என நினைத்த தோழிகளுக்கு அவளது காதலின் தீவிரம் புரிந்தது. என்ன இருந்தாலும் தங்கள் ராணி அல்லவா? அவர்கள் அந்த வாலிபனிடம் சென்றனர். அவனை பற்றி தெரிந்து கொண்டனர். தலைவிக்கு தகவல் சொன்னார்கள். என்ன, அவன் இந்திரனின் மகன் அர்ஜுனனா? எல்லா உலகிலும் விரும்பும் அவனை இப்போது நான் பார்த்திருக்கிறேன். அவன் சொல்கிறேன், அவன்தான் என் கணவன் என்றாள். கரைக்கு அவசரமாக சென்றவள் அவன் அருகே சென்றாள். எதை எதிர்பார்த்திருந்தாலோ அது இவ்வளவு சுலபமாக நிகழ்ந்துவிடவே அர்ஜுனன் அடைந்த மகிழ்ச்சிக்கும் அளவே இல்லை. அவளை அணைத்து கொண்டான். அவள் நாகலோகத்துக்கு அவனை அழைத்தாள். இருவரும் கங்கையில் மூழ்கினர். பிலாத்வாரம் எனப்படும் நதியின் அடியிலுள்ள துவாரத்தின் வழியே நாகலோகத்திற்கு சென்றனர். இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். அவள் கர்ப்பமானாள். ஒரு மகளை பெற்றாள். அவன் அரவான் என பெயர் பெற்றான். பின் மனைவியிடம் தான் வந்த நோக்கத்தை சொல்லி பிராமண வேஷம் தரித்து இமயமலைக்கு புறப்பட்டான். பின்னர் யமுனை, திருப்பதி, காஞ்சிபுரம், திருக்கோவிலூர், திருவெண்ணெய்நல்லூர், சிதம்பரம் தரிசனம் முடித்து மதுரை வந்தான். மதுரையை ஆண்ட மன்னன் அவனை வரவேற்றான். அவனை பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டான். அரண்மனையில் தங்க பிராமண வடிவத்தில் இருந்த அர்ஜுனனுக்கு அனுமதியும் அளித்தான். அன்று மாலையில் அவன் அரண்மனைகளை பூங்காவுக்கு சென்றான். அங்கேயும் ஒரு கட்டழகி இருந்தாள். அவளது இடை சிறியது, கண்கள் காந்த சக்தி கொண்டது. தோழிகளிடம் பேசும்போது அவளது சிவந்த அதரங்கள் சிந்திய புன்னகைக்கு விலையே கிடையாது. அர்ஜுனனுக்கு அவளை பார்த்தவுடனேயே மயக்கம் ஏற்பட்டது. கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்வார்கள், ஆற்று மணலை கூட எண்ணிவிடலாம், அர்ஜுனன் பொண்டாட்டிகளை எண்ண முடியாது என்று.
கட்டழகனை தேடி கட்டழகிகள் வருவது சகஜம்தானே. தோழிகளின் பேச்சில் இருந்து அவள் மன்னன் மகள் என்பதை புரிந்து கொண்டான். ஆம், அவள் இளவரசி சித்ராங்கதை. அர்ஜுனன் தன்னை ஒளிந்திருந்து கவனித்ததை அவள் முன்னால் போய் நின்றான். சூரியன் தான் வானத்திலிருந்து திடீரென கீழிறங்கி வந்துவிட்டதோ என அதிர்ந்து போன அவள் அதிர்ச்சியுடன் அவனை கண் கொட்டாமல் பார்த்தாள். அர்ஜுனனை கண்ட உடனேயே ராஜகுமாரி சித்ராங்கதை அவன் மீது காதல் கொண்டு விட்டாள். அர்ஜுனனுக்கும் அவள் மீது கொள்ளை ஆசை பிறந்தது. இருவரும் காந்தர்வ மணம் செய்து கொண்டனர். விஷயம் பாண்டிய மகாராஜாவை எட்டியது. வந்திருப்பது அர்ஜுனன் என்பதை அறிந்த பாண்டிய மகாராஜா மகிழ்ச்சி அடைந்தார். தன் மகள் சரியான கணவனை தான் அவள் தேர்ந்தெடுத்திருக்கிறாள் என்பதை எண்ணி மகிழ்ந்தார். முறைப்படியாக அர்ஜுனனுக்கு தன் மகளை தாரை வார்த்து கொடுத்தார். மருமகனிடம், அர்ஜுனரே, எங்கள் குலத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் மிக சிறந்த குழந்தையாக இருக்கும் என்று எங்கள் முன்னோர்கள் அவரில் ஒருவர் தவப்பயன் காரணமாக வரம் பெற்றார். அவரது காலத்துக்கு பிறகு வந்த என் முன்னோர்களுக்கு ஆண் குழந்தைகள் பிறந்தனர். அவர்கள் சிறப்பாக ஆட்சி செய்தனர். எனக்கோ பெண் பிறந்தாள். எனவே அவளது காலத்துக்கு பின் ஆளும் குழந்தைக்கு நீர் உரிமை கொண்டாடக்கூடாது. அவன் இந்திரபிரஸ்தத்துக்கு வர மாட்டான். எங்கள் பாண்டிய நாட்டையே ஆளுவதற்கு அனுமதி வேண்டும் என்று அவன் சொன்னான். இதோட மீதம் இருக்கும் கதையை நாளைக்கு பார்ப்போம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒவ்வொரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.